அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஹெர்பல் ஹேர் ஆயில் வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து ஹேர் க்ரோத்துக்காகவும் வெடிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் இதை யூஸ் பண்ணலாம். நான் 2 மந்த்தாக இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு செக்கு எண்ணெய் 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு காட்டன் துணியில் மருதாணி பொடி 2 ஸ்பூன், நெல்லிக்காய் பொடி 2 ஸ்பூன், கரிசலாங்கண்ணி பொடி 2 ஸ்பூன், அதுக்கப்புறமா வேம்பாலம் பட்டை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம். இதை அப்படியே சுற்றி பேக் பண்ணி இந்த அளவுக்கு லப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த தேங்காய் எண்ணெயிலேயே அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3 டேஸ்க்கு வெயிலில் வச்சு வச்சு எடுத்தோம்னா ஒரு 1 ஹவர் வச்சா போதும். அடிக்கிற வெயிலுக்கு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இதை எடுத்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதை ஓரமாக வச்சுட்டு இந்த எண்ணெயை இந்த மாதிரி கண்ணாடி பவுலில் சேவ் பண்ணிவிட்டு அதை கீழே போட்டுறாதீங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.